பிரிட்டன், மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கு பிரதமர் narendramodi 4 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். தமது பயணத்தின் முதல் கட்டமாக புதுதில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் பிரதமர் லண்டன் புறப்பட்டு சென்றார். முன்னதாக இந்த பயணம் குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியா இங்கிலாந்து இடையிலான உறவு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாகவும், இரு நாடுகள் இடையே வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம், பாதுகாப்பு உட்பட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு வலுவடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தின் போது இங்கிலாந்து பிரதமரை சந்திக்க உள்ளதாகவும், இது இரு நாடுகளிடையே வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட பொருளாதார கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தும் வாய்ப்பாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேபோல் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கை அடிப்படையில் தமது மாலத்தீவு பயணம் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதுடன் இந்திய மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லோக்மானிய திலகர், சந்திரசேகர ஆசாத் ஆகியோரின் பிறந்த நாளான இன்று அவர்களுக்கு பிரதமர் narendramodi அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்திய சுதந்திர இயக்கத்தின் உணர்வை அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் தூண்டுவதில் முக்கிய பங்கு வகித்த ஒரு முன்னோடி தலைவர் லோக்மானிய திலகர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அறிவின் சக்தியிலும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதிலும் நம்பிக்கை கொண்ட ஒரு சிறந்த சிந்தனையாளராகவும் அவர் இருந்தார் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். சந்திரசேகர் ஆசாத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில், இணையற்ற வீரம் மற்றும் மன உறுதியின் உருவமாக ஆசாத் திகழ்ந்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சுதந்திரத்திற்கான தேடலில் சந்திரசேகர் ஆசாத்தின் பங்கு மிகவும் மதிக்கத்தக்கது என்றும், நமது இளைஞர்கள் நீதிக்காகவும் தைரியத்துடனும் உறுதியுடனும் நிற்க ஊக்குவிக்கிறது என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியது முதல் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், ஆபரேஷன் சிந்தூர் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து பிற நிகழ்ச்சிகளை ஒத்திவைத்துவிட்டு உடனடியாக விவாதிக்க எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்தன. இதற்கு அவைத் தலைவர்கள் மறுப்பு தெரிவித்ததுடன் அதற்காக நேரம் ஒதுக்கப்படும் என தெரிவித்தனர். காரணமாக நேற்று முழுவதும் இரு அவைகளும் முடங்கின. தொடர்ந்து இன்று கூடியவுடன் எதிர்க்கட்சிகளை வலியுறுத்தி தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இதனால் இரு அவைகளும் பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அவைத் தலைவர்கள் அறிவித்தனர். இந்த நிலையில் பகல் 12 மணிக்கு இரு அவைகள் மீண்டும் கூடிய நிலையில் அமளியை தொடர்ந்ததால் இரண்டு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பிற்பகலிலும் கூச்சல் குழப்பம் நீடித்ததால் இரு அவைகளும் நாளை காலை 11 மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.
புதிய தொழில்நுட்பங்களும் செயற்கை நுண்ணறிவும் பின்பற்றப்பட்ட போதிலும் மனித சக்தி மற்றும் தொழிலாளர்களின் சேவை இன்னும் தேவைப்படுவதாக மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுதில்லியில் மூன்றாவது உலகளாவிய தொழில் உறவுகள் குறித்த உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஊழியர்களின் நலனுக்கு தொழில் நிறுவனங்கள், தொழில் சங்கங்கள், அரசு ஆகியவற்றுக்கு இடையிலான ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என்று வலியுறுத்தினார். ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய தரவுப்படி கடந்த 10 ஆண்டுகளில் 17 கோடி வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் 16 கோடி புதிய ஊழியர்கள் பதிவு செய்துள்ளனர் என்ற தகவலையும் அமைச்சர் தெரிவித்தார். அடுத்த 5 ஆண்டுகளில் 5 கோடி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் பணிகள் தொடங்கியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரின் ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்ட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அதை மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளதாக மாநிலங்களவையில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்வு செய்யும் தேர்தல் பணிகள் தொடங்கியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அரசியலமைப்பு பிரிவு 324 கீழ் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான தயாரிப்பு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவடைந்த பின்னர் தேர்தல் அட்டவணை வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் வாக்களிக்க தகுதியுடைய மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினர்களின் பட்டியலை தயாரித்தல், தேர்தல் அதிகாரி மற்றும் உதவி தேர்தல் அதிகாரிகளை இறுதி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாக தேர்தல் ஆணைய அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.